Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஸ்நாக்ஸ் தான் மட்டும் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தேடி தேடி பசங்களுக்கு கொடுத்தாலும் இது மாதிரியான ஸ்நாக்ஸ் மறக்காமல் வாரத்தில் ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்க. வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கிறேன். இதில் 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து உளுந்து வந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து தொலி இல்லாத உளுந்து தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தொலி உள்ள கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் கூட ஹெல்த்தியாகவே இருக்கும். ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நமக்கு நல்ல ஒரு நிறம் மாறி நல்ல ஒரு வாசனை வரும். அது வரையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா வந்து உளுந்து வறுப்பட்டு நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. அதிகமாக கரிஞ்சிராமல் இந்த மாதிரி வந்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ இதை ஆறிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக சேம் கடாயில் அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். நம்ம உளுந்து எடுத்து அதே கப்பில் அரை கப் அளவு அரிசி எடுக்கணும். நான் இங்கே வந்து புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் புழுங்கல் அரிசிக்கு பதிலாக பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுக்கலாம். நம்ம நார்மலாக அரிசி வறுத்து எடுப்போம்னா நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் நேரம் மாதிரி வரும்ல, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அரிசியெல்லாம் நல்லா வறுப்பட்டு வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வறுத்த அரிசியை நம்ம ஏற்கனவே வறுத்து மாற்றி வச்சுருந்தோம்னா உளுந்து அதே பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றி இந்த மாதிரி நல்லா ஒருக்க பரப்பி விட்டு ரெண்டையும் நல்லா ஆற வச்சிடலாம். அரிசி உளுந்தெல்லாம் நல்லா ஆறி வரணும். ஆறி வந்ததுக்கு அப்புறமா தான் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுக்கணும். அரைக்கும் போது நல்லா ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது. ரவெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு புட்டோட ஸ்ட்ரக்சர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நார்மலாக நமக்கு வந்து புட்டு மாவுக்கு விரசி எடுப்போம்ல, அதே மாதிரி தான் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி சேர்த்து இந்த மாதிரி விரசி எடுத்துக்கோங்க. நமக்கு இந்த மாதிரி கையை வச்சு பிடிச்சா பிடிப்படணும், உடச்சா உடப்படணும். அதுதான் புட்டு மாவோட கன்சிஸ்டன்சி. இப்போ நமக்கு மாவில் சின்ன சின்ன உருண்டைகள் இருக்குது. இதை வந்து நம்ம வேக வச்சு எடுக்கும்போது ரொம்ப கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் விரசி வச்சிருக்கிற மாவை மிக்சி ஜாருக்கு மாற்றி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 2 பேட்சாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா உதிரி உதிரியாக அழகாக வந்திருக்கு. அடுத்ததான் இந்த மாதிரி ஹோல் உள்ள ஒரு ஸ்டீமர் பிளேட் எடுத்துருக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இதில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவு வந்து சேர்த்துக்கலாம். புட்டு மாவு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைக்கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பவுடர் வந்து வாசனைக்காக வேண்டி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து ஒருக்கா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் அந்த மாவோடு சேர்ந்து வெந்து வரும்போது வாசனையும் சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி மூடி வச்சு நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு போட்டு இந்த ஸ்டீமர் பிளேட் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம மூடி வச்சு ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் 15 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் 15 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி அதில் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து கையை வச்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்தோன்னா உருட்டுறதுக்கு வரும். அந்த மாதிரி வந்தனாலே நமக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ நான் இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்துருக்கிறேன்.
நல்லா உதிரி உதிரியாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நார்மலாக நம்ம உளுந்தில் களி கூழ்லாம் செஞ்சு கொடுப்போம், அந்தளவு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி புட்டு வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே புட்டு வேக வைக்கும்போது அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கிறேன். தேங்காய்லாம் நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் உங்கள் இனிப்பு தக்கன நீங்கள் வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் எனக்கு இப்போ கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துருக்கிறேன். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் போல் முந்திரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எள்ளு வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா நிறம் மாதிரி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எள்ளுலலாம் நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம எள்ளு வந்து சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்லாம் ஸ்நாக்ஸ் ஸ்கூல்லேருந்து வரும்போது நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை புட்டு மாதிரி பழம் வச்சு வரசி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி லட்டு மாதிரி கூட நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துக்கலாம். நம்ம தேவைக்கு தக்கன நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ulunthu puttu இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.